ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் வந்து உன் அப்பா அமர்ந்து உனக்கு மாபெரும் அதிசயத்தை நிகழ்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். நான் வருவதும் வராமல் செல்வதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. பல நாட்களாக பல ஆசைகள் உன் மனதில் சுற்றி சுற்றி வருகின்றன. ஆனால் நான் ஆசைப்பட்டு என்ன நடக்கப் போகிறது என்ற மன வருத்தம் உனக்குள் இருக்கின்றது. என் பிள்ளையான நீ அப்படி கூறலாமா? உன்னுடைய மிக பெரிய ஆசையை உன் அப்பா நான் உனக்கு நிறைவேற்றி தருகின்றேன். அடுத்தடுத்து பல அதிசயங்களையும் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி உன் அப்பா நான் உன் அருகில் உனக்காகவே இருக்கிறேன் என்பதை உணர்த்தப் போகின்றேன். இது நாள் வரை நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டிருந்த ஒரு முக்கியமான ஆசை விஷயம் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. தங்கமே, இவ்வுலகில் மனிதன் தன்னைத்தானே தேற்றிக் கொள்ளத்தான் அதிகம் போராட வேண்டி இருக்கின்றது. அதற்கான காலமும் மௌனமும் நம்பிக்கையும் வர சிறந்த ஆறுதல் வேறு ஒன்றுமே இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்த தவறை மறைத்து அடுத்தவர்கள் மீது பழி போட வேண்டாம். முடிந்தவரை செய்த தவறை தீங்கிக் கொண்டு மன்னிப்பு கேட்டுவிடு. ஏற்கவில்லை என்றால் பரவாயில்லை. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும். இது காலத்தின் தீர்ப்பு. எவரையும் உயர்ந்து பிடிப்பதால் உயர்த்துவதும் இல்லை, தாழ்ந்து பேசுவதால் தாழ்வதும் இல்லை, தாழ்ந்து போவதும் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் நம்பிக்கையையும் ஒழுங்காக செய். நீ ஏதாவது மாற்ற விரும்பினால் முதலில் அந்த எண்ணத்தை மாற்று. நீ மாறாமல் எதுவுமே மாறாது. நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்பொழுதும் தோல்வி அடைவதில்லை. நீ வாழ்க்கை முழுவதும் உன் முயற்சியை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கின்றாய். எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் இருந்துவிட்டால் எப்பொழுதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. அதனால்தான் என் குழந்தைக்கு நீ கேட்பது அனைத்துமே தர அப்பா நான் இந்தினத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன். இரக்க உணர்வு மிகுதியானால் துன்பங்கள் குறையும், மகிழ்ச்சி பன்மடங்காகும். என் பிள்ளையான நீ எவ்வளவு நற்குணம் படைத்தவர் என்று எனக்கு எப்படி தெரியாமல் போகும்? உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் நீ இது நாள் வரை செய்த நல்ல செயல்களையும் நான் என்றுமே மறக்க மாட்டேன். அதற்கான பலனை நீ நிச்சயமாக அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். நல்ல மாற்றம் நிகழ்ந்து ஒரு அதிசயம் நிகழ்ந்து ஒரு அற்புதம் நடந்து இந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நான் விடுபட வேண்டும் என்று நினைக்கின்றாய். அவை அனைத்தும் நடக்கும் தங்கமே. நீ எதை நினைத்து கண்ணீர் விடுகின்றாயோ அதுவே உனக்கு ஆறுதலாக இருக்கும். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு கிடைக்கும். உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இப்பொழுது பணம் இல்லாதது ஒரு குறையில்லை. செந்தூர் முருகன் இருக்கின்றேன். பணம் தக்க சமயத்தில் கோடி கோடியாய் உன்னை வந்து சேரும். நீ தயக்கம் இல்லாமல் நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உனக்கு மாபெரும் அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.